வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை பெருமாள்புரத்தில் தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் பெருமாள்புரம் சேகரம் தூய தோமா ஆலயம் 55வது ஆலய பிரதிஷ்டை பண்டிகை மற்றும் அசன பண்டிகை நடைபெற்றது. பேராயர் பர்னபாஸ் தொடங்கி வைத்தார். இதில் குருவானவர்கள், சபை மூப்பர்கள், சபை அங்கத்தினர்கள், கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இதன் ஏற்பாடுகளை பெருமாள்புரம் சேகரம் தூய தோமா ஆலயம் சேகர தலைவர் டிஜே ஜெபராஜ், சபை ஊழியர் ஜி ஜெபஸ்டின், உதவி குரு ஏ தியாகராஜன், உதவி குரு பி ஆம்ஸ்டன் அழகுராஜ் ஆகியோர் செய்திருந்தார்கள்.
இந்த உணவை பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஆசீர்வதித்து இந்த அசனத்தை தொடங்கி வைக்கிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் தூய தோமா திருச்சபை பெருமாள் புரத்தின் சார்பிலே வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். தூய தோமா ஆலயம் கட்டப்பட்டு 55 ஆண்டுகள் நிறைவு பெறுவதை முன்னிட்டும் இந்த நாளிலே தூய தோமாவின் திருநாளை ஆசரிப்பதினாலும் தூய தோமா ஆலயத்திலே இன்றைய தினத்திலே காலை 5:30 மணிக்கு பிரதிஷ்டை பண்டிகை சிறப்பாக நடைபெற்றது. நமது திருநெல்வேலி திருமண்டலத்தினுடைய மகாகன பேராயர் அருட்பெருந்திரு அறிவர் ARGST Barnabas ஐயா அவர்கள் திருவிருந்து ஆராதனையிலே ஆண்டுடைய செய்தியை பகிர்ந்து கொண்டு காணிக்கைகளை ஆசீர்வதித்து பண்டிகையை நடத்தி தந்தார்கள். அதில் கலந்து கொண்ட குருமாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். விசேஷமாக இன்று மாலையிலே அசன வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கொண்டு தன்னிடத்திலே வந்த ஏராளமான ஆயிரக்கணக்கான மக்களை போஷித்து திருப்தி அடைய செய்து அனுப்பினார். அவ்விதமாக இந்த நாளிலும் இந்த ஆலயத்தின் நன்மையினாலும் மக்கள் திருப்தி அடையும்படி சம்பூரணத்தினாலும் நிரப்பப்படவும் இந்த அசன வைபவம் நடைபெறுகிறது. இதற்காக கொடுத்தவர்கள் ஏராளம், இதற்காக உழைத்தவர்கள், ஜெபித்தவர்கள் அனைவரும் ஏராளம். அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த அசன வைபவத்திலே பங்கு கொள்கிற அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக, இந்த உணவின் மூலமாய் குணத்தை கொடுப்பாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.